இந்த ஜெப குறிப்புக்காக என்னோடு சேர்ந்து ஜெபிப்பீங்களா? ஸ்தோத்திரம் அப்பா. இந்த ஜெப வேளையிலும் ஸ்ரீராமுக்காக வர ஆண்டவரே, மகனோட ஸ்கின்ல வந்து அப்நார்மலான ஒரு க்ரோத் வந்து இருக்குது. அது உடம்பு ஃபுல்லாக பரவி வலியோட ஆண்டவரை பார்க்கவே விகாரமாக இருக்காங்க ஆண்டவரே. ஒரு சராசரி மனிதன் செய்கிற எந்த ஒரு வேலையும் செய்ய முடியாமல் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க ஆண்டவரே. ராஜா, டாக்டர்ஸ் வந்து 18 லட்சம் செலவாகும் இதை வந்து இந்த டியூமர்ஸை ரிமூவ் பண்ணுறக்கும் அந்த வலியை வந்து போக்குறக்கும் சொல்லியிருக்காங்க ஆண்டவரே. கீட்டோவில் அவங்க ஹெல்ப் கேட்டிருக்காங்க ஆண்டவரே. ராஜா, யார் யார் மூலமாவது ஆண்டவரே அப்போ பண உதவியோ இல்லை அவங்களுக்காக ஜெபிக்க முடியுமோ அதை நீங்கள் செய்யுங்கன்னு சொல்லியிருக்காங்க ஆண்டவரே. அப்பா, நீர் வந்து யார் யாரோட இருதயத்தில் பேசி அவங்களால முடிஞ்ச பண உதவிகளை செய்ய நீர் கிருபை தாங்க. அப்படி இல்லைன்னா அப்பா அவர் ஸ்ரீராமுக்காக ஜெபிக்கும்படியான ஒரு இருதயத்தை தாங்க ஆண்டவரே. எங்கே என் நாமத்து நிமித்தம் ஒன்றென்று பேர் கூடி இருக்கீங்களோ உங்க நான் இருப்பேன்னு சொல்லியிருக்கீங்களா ஆண்டவரே. நாங்கள் வெவ்வேறான இடத்துல இருந்தாலும் ஆண்டவரே உங்கள் நாம மகிமைக்கென்று ஒருமித்த ஆண்டவரே ஸ்ரீராமுக்காக ஜெபிக்கும்படியான ஒரு கிருபையை செய்யுங்க ஆண்டவரே. ராஜா, இந்த வீடியோ கூட ஜெபிக்கிற ஒவ்வொருத்தவங்க ஜெபத்தையும் ஆண்டவரே நீர் ஏற்றுக்கொண்டு ஆண்டவரே ஸ்ரீராம தொட்டு ஆசீர்வதிங்க ஆண்டவரே. மரித்தோரையும் உயிர்த்தெழ செய்த தேவன் நீங்கள் அப்பா, உங்களால் செய்ய முடியாத காரியம் எதுவுமே இல்லை ஆண்டவரே. ராஜா, நீர் தொட்டு ஆசீர்வதிங்க ஆண்டவரே. அந்த வலி எல்லாத்தையும் நீங்கள் போக்க கிருபை செய்யுங்க ஆண்டவரே. உங்கள் தழும்புகள் நிறைந்த கரங்கள் அவங்களோட சரீரத்தில் படும்போது ஆண்டவரே அந்த சரீரம் ஆண்டவரே ஒரு குழந்தையின் சரீரமாய் மாறி போக கிருபை செய்யுங்க ஆண்டவரே. அற்புதத்தை செய்ய வல்லவர் நீர், ஆனால் உங்கள் சித்தத்தின்படி செய்து வழி நடத்துங்க ஆண்டவரே. மருத்துவருக்கும் மேலான மருத்துவராக இருந்த ஒரு பெரிய அற்புதத்தை செய்யுங்க ஆண்டவரே. ஸ்ரீராமா அவங்க குடும்பமும் ஆண்டவரே அப்பா இயேசு ராஜாவையும் அவர் மூலமாக பிதாவானவரையும் பரிசுத்த ஆவியானவரையும் அறிந்து கொள்ளும்படியாய் கிருபை செய்யுங்கப்பா. ஒரு அற்புதத்தை செய்ததுக்காய் நன்றி ஆண்டவரே. அப்பா, அதே மாதிரி ஸ்ரீராம்காக ஜெபிக்கிற ஒவ்வொரு ஆத்துமாக்களையும் ஆண்டவரே, ஸ்ரீராமுக்கு உதவி செய்கிற ஒவ்வொருத்தவங்களையும் மருத்துவர்களையும் எல்லாத்தையும் உங்கள் பாதத்தில் ஒப்படைக்கிற ஆண்டவரே. ஒவ்வொருத்தவங்க தேவைகளை சந்தித்து அப்பா நீரே ஜீவனுள்ள தேவன் அறிஞ்சு அப்பா உங்கள் நாம மகிமைப்படும்படியாய் வாழவும் அப்பா உமக்கு பிரியமான பிள்ளைகளாக இருக்கவும் கிருபை செய்யுங்க ஆண்டவரே. ஒவ்வொருத்தவங்க குடும்பத்தையும் பொறுப்பெடுத்து வழி நடத்துங்க ஆண்டவரே. ஒரு அற்புதத்தை ஸ்ரீராமுக்கு நீர் செய்து முடித்ததுக்காய் நன்றி. ஸ்ரீராம் உமக்கு சாட்சியான மகனாய் வாழ்ந்ததுக்காக நன்றி ஆண்டவரே. இயேசு ராஜாவின் ஈடு இணையில்லா நாமத்தில் ஜெபிக்கிறோம் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமேன்.